வானவில் டிவி நேயர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் வரதனம் விஷ்ணும் சசிவண்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னவசாந்தயே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. சரஸ்வதி நமசிபியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தித் பவத்துவே சதா. இன்று நாள் ஞாயிற்றுக்கிழமை, சோபகிருது வருடம் மார்கழி மாதம் பதினைந்தாவது நாள். ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும் பொழுது இன்று டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றாவது நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இன்று காலை நல்ல நேரம் ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை நல்ல நேரம். பின்பு மாலை அதாவது மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை நல்ல நேரம். இன்று மாலை அதாவது நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை ராகு காலம். இன்று மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை யமகண்டம். இன்று யாருக்கு சந்திராசிரமம் என்று பார்க்கும் பொழுது உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம். இன்றைய நாளில் உள்ள கிரக நிலைகளை பார்க்கலாங்க. மேஷ ராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். கன்னியில் கேது பகவானும் மீனத்தில் ராகு பகவானும் சஞ்சரிக்கின்றார்கள். விருச்சிகத்தில் புதன் மற்றும் சுக்கிர பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். தனுர் ராசியில் சூரியன் மற்றும் செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். கும்பத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். இன்றைய தினத்தில் அதாவது சந்திரன் ஆயில்யம் மற்றும் மகம் நட்சத்திரத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். வாங்க ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது உங்கள் ராசிக்கு சந்திரன் அருமையான இடத்தில் உள்ளார். அதாவது சாதகமான நிலையில் உள்ளார். நிச்சயமாக தங்களுக்கு பணவரவில் எந்த ஒரு பங்கமும் ஏற்படாது. பணம் வந்து கொண்டே இருக்கும். பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். இன்றைய தினத்தில் அதாவது வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும். அதாவது கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மட்டும் சற்று கவனம் தேவை. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்தோ மிகவும் தவிர்ப்பது நல்லது. இன்றைய தினத்தில் ஏழாவது அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அவர் அஷ்டமஸ்தானத்தில் பிரவேசிப்பதால் ஆடை ஆபரண சேர்க்கைகளும் இன்று நிகழும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதனாகிய சந்திர பகவானும் இன்று ஆயில்யம் மற்றும் மகம் நட்சத்திரத்தில் பயணிப்பதால் பலவித நன்மைகளை நிச்சயமாக தருவார். அதுவும் குறிப்பாக ரியல் எஸ்டேட் ஏஜென்சிஸ் லைனில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு தொகை உங்களுக்கு இன்று கிடைக்கும். இன்றைய தினத்தில் அதாவது சுக்கிர பகவானும் புதன் பகவானும் களத்திரஸ்தானத்தில் அமைவதால் புத சுக்கிர யோகமும் தங்களுக்கு உண்டாகிறது. இதன் காரணமாக திருமணமாகாத ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல வரன் கிடைப்பதற்கு இன்று சாத்தியக்கூறுகள் உண்டு. இன்றைய நாளில் அதாவது குறிப்பாக அதாவது வெளியூர் மற்றும் வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று அதற்குண்டான ஆவணங்களை சரிபார்த்து அதாவது விண்ணப்பம் செய்வது மிக உத்தமம். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் அதாவது புதன் பகவான் அவர் உபஜயஸ்தானத்தில் உடன் சுக்கிர பகவானுடன் பயணிப்பதால் மிக நன்று. காரணம், பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் புதனுடன் இணைவதால் நிச்சயமாக தங்களுக்கு வரக்கூடிய இன்னல்களிலிருந்து அவர் காப்பாற்றுவார். இன்றைய தினத்தில் குறிப்பாக பார்த்திங்கன்னா அதாவது குடும்ப தலைவிகளுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் வெளி வட்டாரங்களும் சரி உங்கள் உறவினர்கள் மத்தியிலும் நிச்சயமாக கிடைக்குங்க. உங்களுடைய அதாவது உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த பார்க்கும்பொழுது மிதுன ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய வேலை பளுக்கள் சுமூகமாக முடியும். அதே மாதிரி மேலே அதிகாரிகளுடைய நட்பும் கிடைக்கும். அவர்களுடைய பாராட்டையும் நீங்கள் பெறுவீர்கள். சக ஊழியர்களும் தங்களுக்கு உதவி செய்வார்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் அதாவது சந்திர பகவான் உங்கள் ராசியிலையும் இருக்கார். பின்பு அவர் தனஸ்தானத்திலையும் வீற்றிருக்கின்றார். இதன் காரணமாக பலவித நன்மைகள் நிச்சயமாக உங்களுக்கு கிட்டும். என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு பார்க்கறச்ச குறிப்பாக அதாவது நீர் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கக்கூடிய கடக கடகராசி அன்பர்களுக்கெல்லாம் நல்லதொரு லாபத்தை பார்ப்பார்கள். அதாவது உதாரணத்திற்கு பெட்ரோல் பங்கு, லிக்விட் ஐட்டம்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த ஜூஸ் ஜூஸு, டீ ஷாப் இந்த மாதிரி லைனில் இருக்கவங்களுக்கும் சரி, மற்றும் எண்ணெய் வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் நல்லதொரு லாபங்கள் நிச்சயமாக கிடைக்கப்பெறும். இன்று ரெஸ்டாரண்ட் என்று சொல்லக்கூடிய அதாவது ஒரு சில சொல்லுவாங்க இல்லையா, ஹோட்டல்ஸ் வச்சுருக்கவங்க அல்லது வந்து தெருக்கடையில் இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கும் சரி, ஹோட்டல் நடத்துபவர்களுக்கெல்லாம் நல்லதொரு லாபத்தை இன்று ஈட்டுவார். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் அவர் ரொம்ப அருமையாகவே வீற்றிருக்கின்றார். அதாவது சுகஸ்தானத்திலேருந்து இப்போ அவர் பஞ்சமஸ்தானத்தில் இருக்காருங்க. இது ரொம்ப ஒரு நல்ல ஒரு காரணம்னு சொல்லலாம். என்ன காரணம் பார்க்கும்பொழுது ஐந்தாவது இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம் என்றும் சொல்லலாம். இன்று நீங்கள் பொதுவாகவே சிம்மராசி என்பவர்கள் சிவ பகவானை மனதார தியானித்து உங்களுடைய காரியங்களை துவங்குங்கள். நிச்சயம் உங்களுடைய காரியங்கள் அனைத்துமே வெற்றிகரமாக முடிய வாழ்த்துக்கள் சொல்லலாம். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூ சூரியன் சூரியன் ரொம்ப அருமையான இடத்துல இருக்கார். ஸோ நீங்கள் சிவனை பிடித்து கொண்டால் உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே ஈடேறக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்று உண்டு. இன்றைய தினத்தில் புதன் பகவானும் அதாவது கேந்திரஸ்தானத்தில் இருப்பதாலும் மற்றும் சந்திரனுடைய நிலை இதெல்லாம் பார்க்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு அதாவது குறிப்பாக கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் நல்லதொரு முன்னேற்றங்களும் நிகழும். ஒரு சிலர் மேல் படிப்புக்காக வெளிநாடு சென்று விண்ணப்பிக்க அதாவது அங்கே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் இன்று விண்ணப்பம் செய்வதற்கும் அதற்குண்டான காரியங்கள் அனைத்துமே இன்று நிகழுங்க. இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள்.
கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு அதாவது புதன் பகவான் எங்கே இருக்கார் அதே மாதிரி உபஜயஸ்தானத்தை தொடர்ந்து விற்று கொண்டிருக்கின்றார். சந்திரன் லாபஸ்தானத்திலிருந்தும் பின்பு விரயஸ்தானத்துக்கு செல்கின்றார். இதன் காரணமாக கொஞ்சம் சுப விரயங்கள் நிகழும். ஒரு சிலருக்கு அதை ஆடை ஆபரண சேர்க்கையாக இருக்கலாம், அல்லது வந்து ப வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய செலவாக இருக்கலாம், அல்லது கல்வி சம்பந்தப்பட்ட செலவாக இருக்கலாம். இவ்வாறான செலவுகள் மேற்கொள்வதற்கும், அதாவது சுப செலவுகள் செய்வதற்கும், திருமணம் சம்பந்தப்பட்ட காரியங்கள் செய்வதற்கும் இன்று ஏற்ற நாளாக உள்ளது. இன்றைய நாளை அழகாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்று உங்களுடைய ஆறாவது இடம் என்று சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பதால் நிச்சயமாக உங்களுடைய அதாவது வழக்குகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக அமையும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு அதாவது சுக்கிர பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சென்றிருப்பதால் தங்களுடைய ஒவ்வொரு முயற்சிகளும் நிச்சயமாக ஒரு வெற்றியை தரக்கூடிய சூழல் உண்டுங்க. அது மட்டுமின்றி இன்று புதனுடன் சேர்ந்த சுக்கிரன் என்பதால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக இந்த மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு மற்றும் க ஆசிரியர்களுக்கும் இந்த கல்வி மேம்பாளர்கள் என்று இந்த க சொல்லுவாங்க இல்லையா, கவிஞர்களுக்கெல்லாம் மிக அருமையான ஒரு காலகட்டம். ஒரு சிலருக்கு வந்து பட வாய்ப்புகளும் கிடைக்கும். அதற்கு முன்பாகவே ஒரு முன்பணம் இன்று கொடுக்கக்கூடிய ஒரு சூழலும் உண்டாகும். இன்றைய நாளை அழகாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அவர் வந்து அருமையாக தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் தொடர்ந்து பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். இதன் காரணமாக அதாவது ரியல் எஸ்டேட் லைனில் இருக்கக்கூடியவர்களுக்கு வீடு, வாகனம், மனை, நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு பலிதமாகும். இன்றைய தினத்தில் உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் மிக அருமையாகவே உள்ளார். இதன் காரணமாக பலவித நன்மைகளும் மேன்மைகளும் உங்களுக்கு நிகழும். உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் அவரும் மிக அருமையாக தனஸ்தானத்தில் உள்ளதால் குறிப்பாக அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் தங்களுக்கு வெற்றி பெறும். இந்த நாளை அழகாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். மற்றும் உங்களுடைய ராசிக்கு அதிபதி குரு பகவானும் உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாவது இடத்தில் உள்ளதால் விபரீத ராஜயோகமாக திடீர் பண வரவுக்கு வழியுண்டு. இன்றைய நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கும்பொழுது உங்கள் ராசிக்கு இன்று அதுவும் குறிப்பாக உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம், பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கும் மற்றும் மூல நட்சத்திரக்காரர்களும் இன்றைய காரியங்களை நீங்கள் துவங்கலாம். அதாவது சுப காரியங்களாக இருந்தால் நீங்கள் தடைப்படாமல் செய்யலாம். ஆனால் இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்று சந்திராசிரமம் ஏற்படுவதால் தயவு செய்து நீங்கள் வந்து ஒரு முக்கியமான நபர்களை சென்று பார்ப்பதோ அல்லது முக்கியமான ஒரு சுப காரியத்தை ஆரம்பிப்பதோ மற்றும் யாருக்கு அதாவது சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்தாலோ நீங்கள் அவர்களிடம் கொஞ்சம் ஆர்கியூமெண்ட் பண்ணும்போது இது இவை எல்லாமே நீங்கள் தவிர்ப்பது மிக உத்தமம். காரணம், இன்று உங்களுக்கு சந்திராசிரமம். ஸோ சந்திராசிரமம் என்றாலே நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்துமே கொஞ்சம் தோல்வி விடுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் பண வரவுக்கு நிச்சயமாக பஞ்சம் இருக்காது. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பணம் வந்து கொண்டே தாங்க இருக்கும். இன்றைய தினத்தில் உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பக சனி பகவான் மிக அருமையாக வீற்றிருக்கின்றார். அதாவது ஆட்சி பலத்துடன் இருப்பது உங்களுடைய காரியங்கள் அனைத்துமே ஜெயமாவதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக உத்திராட நட்சத்திரக்காரர்கள் தவிர்த்து மற்ற இரு நட்சத்திரக்காரர்களும் தங்களுடைய பணியை ஆரம்பித்துக் கொள்ளலாம். இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்த்தோமேயானால், உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். அவர் வந்து ஆட்சி பலத்துடன் உங்களுடைய ராசிக்கு தான குடும்ப வாக்குஸ்தானத்தில் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றார். இதன் காரணமாக நிச்சயமாக இரும்பு வியாபாரம் செய்பவர்களுக்கு மற்றும் கருப்பு கலர் என்று சொல்லக்கூடியவங்களுக்கு, அப்புறம் வந்து நிலக்கரி, இந்த கருப்பு கலர் என்று சொல்லக்கூடிய இந்த சுரங்கம், இந்த ப இந்த லைனில் இருக்கவங்களுக்கு எல்லாமே மிக அருமையான ஒரு காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய உத்தியோகத்தில் நல்ல ஒரு சம்பள உயர்வும் நல்ல ஒரு பதவி உயர்வும் கிடைப்பதற்கு அதிகமான சாத்தியக்கூறுகள் உண்டு. இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்த்தோமேயானால், உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஆட்சியுடன் இருப்பது மிக சிறப்பு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்று சந்திரனுடைய நிலை வந்து சப்தம க சம சப்தம ஸ்தானத்துக்கு செல்கின்றார். இதன் காரணமாக தங்களுடைய கணவன் மனைவி உறவிலும் நல்ல ஒரு ஒற்றுமையும் ஒரு புரிதலும் உண்டாகும். அவர்கள் உங்களுக்கு ஆதரவு தருவார்கள். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சன் குரு பகவான் வந்து எங்கே இருக்கிறார் வந்து செவ்வாய் வீட்டில் இருக்காருங்க. இதன் காரணமாக உங்களுக்கு ரியல் எஸ்டேட் லைன் இருக்கவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பணம் ஆங்காங்கே தங்கி போயிருக்கும். அதாவது வரவேண்டிய பணம் வராமல், அதாவது கொஞ்சம் தாமதமாகலாம். இருந்தால் இருப்பினும் உங்களுக்கு நல்ல விஷயமாகவே நடக்கக்கூடிய ஒரு சூழலும் உண்டுங்க. இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்த்தோமேனால், உங்கள் ராசிநாதன் அதாவது குரு பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் தொடர்ந்து சஞ்சரிப்பதாலும் மற்றும் சந்திரனுடைய நிலை அருமையாக இருப்பதாலும் உங்களுடைய காரியங்கள் அனைத்துமே இன்று வெற்றிகரமாக முடிய முடியுங்க. உங்களுடைய அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த கலைஞர்களுக்கும் சரி அரசியல்வாதிகளுக்கும் சரி இன்று அருமையான ஒரு காலகட்டம். உங்களுடைய வாக்கினால், உங்களுடைய பேச்சினால், பேச்சு திறமையினால் பல ரசிகர்களும் மற்றும் பல அதை தொண்டர்களும் தங்களுக்கு வருவார்கள். அவர்கள் மூலியமாகவும் தங்களுக்கு ஒரு நல்லதொரு சாதகமான நிலையும் ஏற்படும். இன்றைய தினத்தில் பண வரவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எந்த ஒரு தங்கு தடையுமின்றி உங்களுடைய தேவைக்கேற்ப வந்து போகும். இன்றைய நாளில் பல விஷயங்களை எல்லாம், அதுவும் அரிய காரியங்களை இன்று முடிக்கக்கூடிய ஒரு தினமாக உள்ளது. இன்றைய நாளை அழகாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.